Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் ரீடிங் என்னன்னு பார்ப்போம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் triple nine angel number type பண்ணுங்கள். ட்ரிபிள் நைன் ஏஞ்சல் நம்பர் நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்கனாலும் சரி, இது ரொம்ப இந்த மீனிங் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இது வந்து ஒரு சில டிஸ்டர்ப்டான பேட்டர்ன்லேருந்து கம்ப்ளீட்டாக அதுக்குள்ளேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஒரு புது ஒரு ஒரு கம்ப்ளீஷன் வந்து அந்த இடத்துல கொடுத்துரும். அது வந்து ரொம்ப நாளாக வந்து நீங்கள் ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை பண்ணி முடிப்பீங்க. இல்லை ரொம்ப நாளாக பிரச்சனைகளுக்குள்ள மட்டும் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வருவீங்க. அதே மாதிரி நீங்கள் ட்ரிபிள் நைன் வந்து அதிகமாக பார்க்குறீங்க, அந்த டைம்ல வந்து உங்களுக்கு ஆஹ் அழுகிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகுறது, ரொம்ப அழுதுறீங்க அந்த சில நேரங்கள்ல அந்த அந்த மாதிரி டைம் பீரியட்ல அப்படின்னா அதுவும் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன காரணம்னா இந்த ட்ரிபிள் நைன் வந்து ஏஞ்சல் நம்பர் என்ன நமக்கு கொடுக்கும்னா நம்மளோட எமோஷனல் ரிலீஸ் எல்லாம் பண்ணிடும். நீங்க ரொம்ப நாள் க கடந்து வந்த கஷ்டத்தை உங்களை விட்டு அப்படியே ரிலீஸ் ஆயிட்டு வரக்கூடிய நாட்களை பெட்டர் ஆகும். ஸோ அந்த அழுகிறப்போ அந்த எமோஷனலி நீங்க ரிலீஸ் பண்றீங்க. ஸோ அதனால எதுவும் தப்பு கிடையாது. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பெட்டரா ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது தான் meaning. So triple nine angel number comment செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜூன் பதினெட்டாம் தேதி நம்மளோட ரேக்கி லெவல் ஒன் கிளாஸ் ஆகுது. யாருக்கெல்லாம் லைஃப்ல மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸ் பார்க்கணும், உங்களோட வீட்டுக்குள்ள கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்க வந்து ஒரு குட்டி பேபி ஸ்டெப்பை எடுத்து ரேக்கி எனர்ஜிக்குள்ள வைங்க. கண்டிப்பா லைஃப்ல ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதை வந்து ரொம்ப விசிபிளா பார்ப்பீங்க. அதுக்கு ரொம்ப நாளும் இல்லை, ரொம்ப ஷார்ட் டைம்லேயே பார்க்க முடியும் உங்களால. ஸோ வாங்க அங்க மீட் பண்ணலாம். ஓகே, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக மனசுல நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜாக இருக்கும். ஸோ ஏஞ்சல்ஸ் மெசேஜ்னா உங்களோட குலதெய்வ மெசேஜ், உங்களோட இஷ்ட தெய்வத்தோட மெசேஜ், நீங்கள் யூனிவர்ஸோட மெசேஜ், நீங்கள் யாரை டீப்பாக பிலீவ் பண்ணுறீங்களோ அதுக்குண்டான வார்த்தைகளில் உங்களுக்கு அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப புரியிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உங்களுக்கு வந்து சில நேரங்கள்ல சிலர் வந்து யாராவது ஒரு எச்சரிக்கையான மெசேஜஸ் கொடுக்குறாங்க. அதாவது இது பண்ணாதீங்க, இதெல்லாம் சேஃப் இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு கரெக்ட் இல்லை அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கைகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நீங்க ஏத்து நடந்துக்கணும். நீ என்ன சொல்றது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும்னு சில இடத்துல வந்து அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் காட்டாம அந்த சிலர் யாராவது சொல்றாங்கன்னா அதை வந்து ஒரு பயபக்தியோட ஃபாலோ பண்றது உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல சேஃபா இருக்கணும். அதே மாதிரி சில இடத்துல வந்து யாருக்காவது பணம் நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னா அதை வந்து ரொம்ப நல்லா கரெக்டான இடத்துக்கு தான் அந்த பணம் போதா, கரெக்டான அக்கௌண்ட் நம்பருக்கு தான் பணம் அனுப்புறீங்களா, இதெல்லாம் வந்து சேஃபா டபுள் கால்குலேஷன் டபுள் தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்க யாருக்காவது ஜிபேல அனுப்பலாம், இல்லை அக்கௌண்ட் நம்பர் சேவ் பண்ணி யாருக்காவது அனுப்பலாம். அந்த டைம்ல வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஏற்படாம கரெக்டா இருக்கா அப்படின்னு ரொம்ப டபுள் செக் பண்ணிட்டு உங்களோட மணி டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணுங்க. இது இந்த வாரத்துக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில என்ன சொல்றது பண ரீதியா நீங்க வந்து உங்களுக்கு சில லக்கெல்லாம் ஏற்படும். இந்த தடவை இந்த வாரத்துக்கே உங்களுக்கு ஒரு லக்கியா ஏற்படும். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து வெளிநாட்டுல யாராவது ஒர்க் பண்றீங்க, இல்ல வெளிநாட்டுல உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க த்ரூவா உங்களுக்கு பண ரீதியான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஒரு லக்கி சைன் மாதிரி அமையும். உங்களுக்கு எதிர்பார்த்த நேரத்துல திடீர்னு அந்த பண வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. அதே மாதிரி வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் சைட்ல உங்களோட தாட்ஸ் அண்ட் ஐடியாஸை கொடுப்பீங்க. ஸோ அது எல்லாமே எப்படி பார்த்தாலும் ஃபைனலா உங்களோட நல்லதுக்கு தான் இவங்களும் வந்து சொல்றாங்க அப்படின்றது, குடும்ப நல்லதுக்கு தான் வந்து இவங்களும் பிளான் பண்றாங்க, குடும்ப நல்லதுக்கு தான் நம்மளும் பிளான் பண்றோம் அப்படின்றத கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா அந்த கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் தாட் வந்து தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணிடுறது, நகர்ந்து இருக்கிறது, பேசாம போறது, மூஞ்ச திருப்பிட்டு போறது, இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி ஃபைட்ஸ் எல்லாம் வந்து வீட்டில் வரத்துக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே நல்லதுதான் இது பண்றீங்க அப்படின்றது இது பண்ணிக்கோங்க. அதனால அந்த அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் வேணும். அதே மாதிரி உங்களுக்கு பொறுமை இந்த வாரம் வந்து கம்ப்ளீட்டா கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணி யோசிச்சு முடிவு பண்ணணும். இதெல்லாமே உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜா இருக்கு. பண ரீதியா வந்து யாருக்காவது கொடுக்கறதுல மட்டும் ரொம்ப ரொம்ப சேஃபா இருந்துக்கோங்க. மித்தபடி பொறுமையா இருக்கணும். இந்த பொறுமை மட்டும்தான் உங்களுக்கு ஃபியூச்சர்ல ரொம்ப பெட்டரான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா வந்து நீங்க அவசர முடிவுகள் எடுக்கிறது இந்த வாரத்துக்கு சரியா வராது. அதே மாதிரி படிக்கிறவங்களுக்கு வந்து நிறைய டைம் வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கு இந்த வாரம். ஸோ டைம் வேஸ்டே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சோண்டு டைம் இருந்தாலும் ஒரு ஜாலியா ஏதாவது டிவி பார்க்கலாம், படம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் உங்களுக்கு இழுக்கும், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொடுக்கும். ஸோ நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்குள்ள போயிடவே கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த வாரத்துக்கு வந்து ஒரு லக்கியான கலர்னு பார்த்தா white colour, half white colour. இந்த கலர் உங்களுக்கு உங்களோட மைண்டை பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கு, தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முக்கியமா உங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ ஏதாவது முக்கியமான வேலைகளுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா ஒயிட் இல்லை ஹாஃப் ஒயிட், ஏதாவது ஒரு கர்ச்சிஃபோ எது எனி திங், ஒரு பெண்ணோ அந்த கலர்ல இருக்கிறதோ, ஏதாவது ஒரு பொருள் வந்து அந்த கலர்ல நீங்க வச்சுக்கோங்க. இல்லை ட்ரெஸ்ஸு ஷேடு அந்த கலர்ல இருந்தாலும் ஓகே, இது யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் பெட்டரா இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் உங்களுக்கு ஏஞ்சல் சைன்ஸ் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்ட ஆரம்பிக்கும். நீங்கள் நிறைய நம்பர்ஸ் பார்க்கலாம், double one double one numbers பார்க்கலாம். நீங்கள் வந்து திடீர்னு மிட் நைட்டில் எடுத்து என்ன டைம்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தா டபுள் ஒன் ட்ரிபிள் ஒன் ஏதாவது நம்பர் பார்ப்பீங்க. அடிக்கடி இந்த ஏஞ்சல் நம்பர்ஸோட கனெக்ஷன் உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வந்து தெளிவாக நீங்கள் டீகோட் பண்ணி இந்த விஷயம் பண்ணலாமா வேணாங்கிறத அது வந்து உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிரும்.
அதனால உங்களுக்கே ஸ்ட்ராங்கான இன்ட்யூஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். இது எஸ், இது நோ, இன்னைக்கு இது பண்ணலாம், இன்னைக்கு இவங்களை மீட் பண்ணலாம், இன்னைக்கு இவங்களை மீட் பண்ண வேணாம், இன்னைக்கு இந்த டாப்பிக்கை பேசலாம், இந்த டாப்பிக்கை பேச வேணாம் அப்படின்றதெல்லாம் தெளிவாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த டிவைன்லி கைடன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ஸ்டார் வந்து பயங்கர லக்கியான சைனாக இருக்கு இந்த வாரம். அதுவும் வந்து உங்களோட வால்பேப்பர்ல இல்லை நீங்க எங்கேயாவது ஒரு ஸ்டிக்கர் மாதிரி எப்படி கிடைச்சாலும் சரி, ஒரு கோல்டன் ஸ்டாரை இந்த ஹோல் வீக் வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு லக்கு. நீங்க வந்து ஆஹ் எப்படி சொல்றது, ச்சே இது நான் நினைக்கவே இல்லை, வாவ் எனக்கு இது கிடைச்சிருக்கு, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபைனலி உங்களோட மைண்டை நீங்க ஹாப்பியா வச்சிருப்பீங்க. அந்த மைண்ட் ஹாப்பினஸ்க்கு இந்த ஸ்டார் உங்களுக்கு பயங்கர லக்கியான சைனா இருக்கும். நிம்மதியா இருப்பீங்க, திருப்தியா இருப்பீங்க. ஸோ இதை அடிக்கடி பாருங்க. இது பார்க்குறப்போவே உங்களுக்கு வந்து நீங்க லக்கி, நீங்க வந்து ப்ரொடெக்டடா இருக்கீங்க, உங்களை வந்து கடவுள் நல்லபடியா வழி நடத்திட்டு வராரு, ஏஞ்சல்ஸ் உங்களை கைட் பண்றாங்க அப்படின்றத வந்து நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி உங்களோட வீட்டுல குழந்தைகள் வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. குழந்தைங்க வந்து நீங்க சொல்றதெல்லாம் கேட்பீங்க, கேட்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க பார்த்து பார்த்து ரொம்ப இப்ப அச்சோ கேட்கறாங்களே இதை வாங்கி கொடுக்கணுமே அப்படின்னு குழந்தைங்க கேட்டா நீங்க வாங்கி தான் கொடுக்கணும், செஞ்சணும். அது வந்து கடமை. கடமையை தாண்டி ரொம்ப நம்ம குழந்தைக்கு வந்து இதை வாங்கி கொடுத்தே ஆகணும், இவளை இது பண்ணியே ஆகணும், இவனுக்கு இதை செஞ்சே ஆகணுன்ற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணுவீங்க. நிறைய உங்களோட குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப சூப்பரா அமையும். அதுக்கு உண்டான பாண்டிங் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப நல்லா ஏற்படும். இப்ப குழந்தைக்காக வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல அதுக்குண்டான ரிசல்ட் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். உங்களோட வீட்டுல உங்களோட குழந்தை பிறந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப லக்கியான விஷயமா இருக்கும். அது வந்து இப்ப நீங்க வந்து உங்களோட குழந்தை நீங்க வந்து ஒரு இப்போ ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்ல பாத்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட குழந்தைங்க வந்து ஒரு காலேஜ் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பிறந்த நேரம் உங்களோட லைஃப்ல நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இன்னமும் அந்த எனர்ஜி இருக்கு. அவங்க கல்யாணமே ஆகி போயிருந்தாலும் இப்பவும் அதோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்க வீட்டுல அவங்க பிறந்த நேரத்துக்கு உண்டான கலர்ஃபுல்லான மாற்றங்கள் உங்களோட லைஃப்ல ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த டைம் பீரியட்ல பண வரவு வந்து உங்களோட கால்குலேஷனே இல்லாம போயிட்டு இருக்கும். நம்ம என்ன செலவு பண்றோம் அப்படின்றதே தெரியாம இந்த வாரம்லாம் போயிட்டு இருக்கோம். ஆஹ் எங்க பணம் போகுது, எங்க வருது, வந்து வர்றதும் தெரிய மாட்டேங்குது, போறதும் தெரிய மாட்டேங்குது. அந்த கால்குலேஷன் பண்றதுலயே நீங்க கன்ஃபியூஸ் ஆவீங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து பண ரீதியா ஏற்படும். பட் பண்ற செலவுகள்லாம் சந்தோஷமா தான் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து தேவையானதுதான் இருக்கும். அதனால பண தட்டுப்பாடுன்றது வராது. பட் தேவையில்லாத செலவுகளும் வந்து நிறைய இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி படிக்கிறவங்களுக்கு இந்த வாரத்துக்கு வந்து நல்லா படிக்கிறதுல வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. சிலர் படிக்கிறதுல வந்து சில பிரச்சனைகளை வந்து முன்னாடியே ஃபேஸ் பண்ணிட்டாங்க, அதனால இதை அந்த மாதிரி திருப்பி பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னும் நல்லா ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துட்டு இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா, அதுல வந்து டிலே ஆயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் மூவ், ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நெக்ஸ்ட் மூவ் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். அதுல சீக்கிரமா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்களுக்கு நல்ல சான்சஸ் இருக்கும். உங்களோட வீட்டில் அப்பா பையனோட ரிலேஷன்ஷிப், அப்பா பொண்ணோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப பெட்டரா இருக்கும். அந்த இடத்துல லவ் அண்ட் பாண்டிங் ரொம்ப நல்லபடியா இருக்கும். இதுதான் நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. இந்த வாரம் எந்த டென்ஷனும் எடுத்துக்க மாட்டீங்க, ஹாயாக அப்படியே ஜாலியாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் அப்படியே பீஸ்ஃபுல்லாக அமைஞ்சிரும். ஏதாவது பிரச்சனைகள் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே சைலண்ட் ஆகி சாதாரணமாக போயிடும். இப்போ உங்களோட குடும்பத்திலேயே இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடயா இருக்கலாம், ஏதோ பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது நீங்கள் வெளியே வேற யார்ட்டையாவது ஏதாவது விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அப்படியே காம் ஆயிடும், அப்படியே சைலண்ட் ஆயிடும். ஏன்னா வந்து இங்கே பிளஸ்ஸிங்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. உங்களோட மைண்டு பயங்கர சாஃப்ட் ஆயிடும், காம் ஆயிடும். நீங்கள் வந்து சண்டைக்கெல்லாம் போகவே மாட்டீங்க, அட உடுப்பா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி காமா போயிடுவீங்க. ஸோ உங்களை மாதிரியே எல்லாரும் இருந்துட்டாங்கன்னா அந்த உலகத்துல பிரச்சனையே இல்லாம ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இந்தியாவா நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். ஸோ அந்த மைண்ட் செட் உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அதனால உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உங்களை சுத்தி இருக்கவங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. அட இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரு பேசிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி உங்களை உட்கார வச்சு பேசிட்டு இருப்பாங்க, டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களோட பிஸ்னஸ்ல ரொம்ப தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. அப்படி தெளிவான முடிவுகள் இப்ப எடுக்க முடியாத சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அதை அப்படியே ஹோல்ட்ல வச்சுக்குவீங்க, அப்புறமா பாத்துக்கலாம்னு அதுக்கு டைம் கொடுத்துருவீங்க. அது தானா உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த டைம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும் எப்ப என்ன பண்ணலாம் அப்படின்றது. அதனால ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா கோவப்பட்டு எதுவுமே வந்து பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளைஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வாரம் நீங்க பாப்பீங்க. பட்டர்ஃப்ளைஸோட கனெக்ஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல சாப்பாடு இருக்கும், அப்படியே புடிச்சு சாப்பிடுவீங்க. வாழை இலையில வந்து அப்படியே நல்லா சூடா புடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடுவீங்க. அதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்க வந்து அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு இந்த வாரம் சாப்பிட்றீங்கல்ல, அப்ப வந்து கண்டிப்பா பிளஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே வந்து நீங்க பிளஸ்டுன்றதை வந்து ஃபர்ஸ்ட் உணருங்க. அச்சா வாவ், இவ்வளோ டேஸ்டியான ஃபுட்டு நமக்கெல்லாம் கிடைக்குதே அப்படின்னு வந்து அந்த பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்றப்போ கடவுளுக்கு அப்படியே மனசுக்குள்ள ஒரு thank you சொல்லுங்க. நீங்க பெருசா இப்படிலாம் பண்ணணும்லாம் அவசியமே இல்லை. மனசுக்குள்ள தேங்க்யூன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு இவ்வளோ டேஸ்டியான ஃபுட்டு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு thank you சொல்லிட்டு சாப்பிடுங்க. அது உங்களுக்கு இன்னும் அந்த பிளெஸிங்ஸ் இன்னும் சூப்பரா இருக்கும். ஆல்ரெடி நீங்க பிளெஸ்டா தான் இருக்கீங்க. அதே மாதிரி இந்த வாரம் வந்து உங்களுக்கு டிராவல் பிளான்ஸ் எல்லாம் இருக்கும். கார்ல வந்து லாங் டிஸ்டன்ஸ் பயணப்படுறது, இல்லை வந்து ஃப்ளைட்ல டிராவல் பண்றது, இதுக்குண்டான சான்சஸ்லாம் ஏற்படும். அதே மாதிரி சில சான்சஸ்லாம் உங்களுக்கு வரும். அதாவது புது வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வரும். அந்த வாய்ப்புகள்லாம் வந்து நீங்க பயன்படுத்திக்க கூடிய மாதிரி தான் இருக்கும். பெண்களுக்கு அந்த வாய்ப்புகள் இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கு இந்த வாரத்துல. அதே மாதிரி இப்ப ஆண்களா இருக்காங்க அப்படின்னா உங்களோட வீட்டு பெண்கள்னால உங்களுக்கு நல்ல சான்சஸ் வந்து கிரியேட் ஆகும். அது வந்து ஒரு ஹாப்பினஸ், பண வரவா இருக்கலாம், ஒரு ஹெல்த் வைஸா இருக்கலாம். உங்களோட ஃபேமிலி மெம்பர் உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு பண்ணி கொடுக்கறது, உங்களை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிறது, இதுக்குண்டான சான்சஸ்லாம் நல்லா இருக்கு. புது வாய்ப்புகள் அட்ராக்ட் ஆகும். பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் நிறைய அட்ராக்ட் ஆகும். ஆண்களுக்கு வந்து இந்த வாரம் அட்ராக்ட் ஆகிற வாய்ப்புல கொஞ்சம் ஹோல்டு பண்ணி யோசிச்சு முடிவு பண்ணுவீங்க. கொஞ்சம் லாஜிக்கல் மைண்ட் இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். புது வேலை வாய்ப்புகள், புது பிஸ்னஸ் பண்றது, இந்த நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு உண்டான சான்சஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்ப பிஸ்னஸ் மீட்டிங்காக நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பர் சக்சஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து வெளியூர் போறது, ஆஹ் ஒரு சின்ன பிக்னிக் போறது, எல்லாரும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றது, இதுக்குண்டான சான்சஸ் இந்த வாரம் இருக்கும். அப்படி நீங்க போற அந்த டிராவல் டைம் இருக்குல்ல, நீங்க ஒரு அரை மணி நேரம் டிராவல் பண்றீங்க உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அப்படின்னாலும் அந்த அரை மணி நேரம் நீங்க ரொம்ப உங்களுக்கு ஒரு நல்ல மெமரிஸை கொடுக்கும். ஏன்னா உங்களோட வார்த்தைகள் ஒன்று ஒன்று அப்படியே கோல்டன் வேர்ட்ஸ் மாதிரி பேசுவீங்க. ஸோ அந்த ஈர்ப்பு அந்த இடத்துல நல்லா இருக்கும். உங்களை சுத்தி உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த வார்த்தைகளை வந்து ரொம்ப இதமா ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் அவங்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிற டைம் பீரியட்ல உங்களோட வார்த்தைகள் அவங்கள வந்து ரொம்பவே சாந்தப்படுத்தும். அது என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு இந்த எனர்ஜி தான் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கு.
ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நம்ம ஏஞ்சல்ஸ் மெசேஜில் மீட் பண்ணலாம். மறக்காமல் ட்ரிபிள் நைன் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் லைஃப்பில் மேஜிக் அண்ட் மிராக்கிள்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க ரேக்கி செஷன் அட்டன் பண்ணுங்கள். நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். நீங்கள் உங்களோட ஃபேமிலியில் ஒருத்தர் அட்டன் பண்ணுறதே உங்களோட ஃபேமிலிக்கே பெரிய விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பெரிய நல்லதை கொடுக்கும். வரக்கூடிய ஜூன் பதினெட்டாம் தேதி நம்மளோட ரேக்கி லெவல் ஒன் ஸ்டார்ட் ஆகுது. Thank you.